ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒம்பது. நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டுக்கு எட்டு கொடுத்துட்டோம், பி போர்டுக்கு எட்டு கொடுத்துட்டோம், சி போர்டுக்கு நம்ம எட்டு கொடுத்துட்டோம், ஆறும் கொடுத்துட்டோம். ஆனால் நம்ம கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு எட்டுன்னு கொடுத்துட்டோம், எட்டு எட்டு ஆறுன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர்லாம் நீங்கள் இன்னைக்கு முழு வின்னிங்க நம்மளுக்கு மிஸ் ஆகுது நம்ம நம்மளுக்கு. ஆனால் வந்து நேற்று சொன்னால் கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கூடிய சீக்கிரத்தில் வின்னிங் எடுப்போம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம வந்து டிஆர் கெஸிங் கொடுக்கறது கிடையாது. ஆனால் நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா டிஆர்லேயே வந்து விளாண்டுட்டு வராங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஷோ பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தாறுன்னு அடிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம டிஆருக்கு உங்கள் கணக்கில் வந்தால் எப்பயுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த நாலு நம்பரில் வந்து ரெண்டு நம்பர் எப்பயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு டிஆர் விளாட்றவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். ஏன்னா டிஆர் ஒரு வேளை ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராமல் போயிடும். ஆனால் வந்து கேரளா பொறுத்த வரைக்கும் இது ரெகுலராக நீங்கள் இது வாட்ச் பண்ணிக்கோங்க. டிஆருக்கு வந்து சப்போஸ் பாஸ் ஆச்சுன்னா மூணு சோப்பு கூட பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம டிஆர் கெஸிங் தரமாட்டோம். உங்களுக்கு இதில் தோது உங்களுக்கு மனசு இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணிக்கோ. நம்ம ஒன்லி கேரளாவுக்கு மட்டும் தான் கொடுப்போம், அதுக்கு தான் மெயினாக சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாலோ நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தாறு ஐம்பத்தேழு தொண்ணூற்றி மூணு, ஏசிபிசி வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினஞ்சு ரெண்டு நாற்பத்தி மூணு. இது வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம பதினொன்றாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க நிறையா பேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம ஒரு நாலே நம்பர் இல்லை மூணே நம்பர் இல்லை ரெண்டே நம்பருக்குள்ளே நம்ம கண்டிப்பாக வின்னிங் எடுப்போம். சேனலை விடாமல் பார்த்துட்டு வாங்க. நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் வின்னிங்கும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம எடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பதினொன்றாம் தேதி கெஸ்ஸிங் பார்க்கலாம் friends. Friends, Kerala lottery S S நானூற்றி பதினெட்டு நார்த் தமிழ் லாட்ரி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது சைபர், பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இது இருந்துச்சுன்னா எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நம்ம கொடுக்கக்கூடியது வெறும் நாலே நம்பர் தான். இப்பயும் அதுதான் நம்ம சொல்கிறோம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி. ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கக்கூடியது ஒம்பது காலத்து தான் எடுக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி மூணு ஒம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நம்மளுக்கு ஏ போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா சைபர் காலம் கண்டிப்பாக வரும். சைபர் தொண்ணூற்றி மூணு, சைபர் எழுபத்தி மூணு, சைபர் எழுபத்தி ஒம்பது, சைபர் தொண்ணூற்றி ஒம்பது. இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் வந்தால் அப்படியே எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிபிசி பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபி பிசி ஏசி, அதாவது என்ன கேட்டிங்கன்னா எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஏழு. இது கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. ஒரு நல்ல வின்னிங்கோட நாளைக்கு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.